அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக my sweet mom vlog சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. வீட்டில் தெய்வீக நறுமணத்தை கொடுக்கக்கூடிய சித்தர்கள் அருளிய சாம்பிராணி தூபம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ஒரு சிறப்பான முறையில் நம்ம தயாரிக்கலாம். நம்ம வீடு எப்போவுமே நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கிறதுக்காகவும் பார்த்திங்கன்னா இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட ஹெர்பல் சாம்பிராணி தூபம் வந்து நம்ம வீட்டில் காட்டுறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஐதீகமும் கூட. இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் பார்த்திங்கன்னா நீங்களே வீட்டில் செய்முறையாக செஞ்சு தயாரிக்கலாம். சிம்பிளான முறையில் நீங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கஞ்சிஷ்டி விளக்குறதுக்காக சாம்பிராணி தூபம் தயாரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மலாக ஒரு கொட்டாங்குச்சி பார்த்திங்கன்னா நல்லா சூடேற்றி தணல் எழுப்பிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று பொருட்கள் மட்டும் சேர்த்தா போதும். இந்த செய்முறை பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான முறையில் நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இதில் எந்த பொருட்களும் பார்த்திங்கன்னா நீங்களே செய்முறையாக தயாரிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். சித்தர்கள் அருளிய அவங்க சொல்லி வச்சுட்டு போன முக்கியமான பார்த்திங்கன்னா மூலிகை பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இப்போ ஈஸியாகவே நம்மளால் வாங்க முடியும். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா வெண்கடுகு. இது பார்த்திங்கன்னா மூலிகை குணம் அதிகமாக கொண்டது. இந்த வெண்கடுகோடு சேர்ந்து பால் சாம்பிராணி, சாம்பிராணி தூபம் காட்டுறதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி தான். இந்த பால் சாம்பிராணி வெண்கடுகு அதிகமாக பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடிய பச்சை கற்பூரமும் சேர்த்து இந்த மூன்று பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளான முறையில் நம்மளுக்கு கடைகள்லேயே கிடைக்கும். இதை வச்சு நம்ம வீடு முழுக்க வந்து சாம்பிராணி தூபம் காட்டுறதுனால வீடு பார்த்திங்கன்னா தெய்வீக மனத்துடன் இருக்கும். இந்த சாம்பிராணி பார்த்திங்கன்னா சிம்பிளான முறையில் செய்யக்கூடிய சாம்பிராணி. இது நம்ம கடைகளிலே வாங்கிடலாம். ஆனால் மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் கலந்த சாம்பிராணி தூபம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை சாம்பிராணிகள் வச்சு நம்ம வந்து வீட்டிலேயே சாம்பிராணி தூபம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். உங்களால் முடிந்தால் பார்த்திங்கன்னா வீட்டில் நீங்களே பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் சாம்பிராணி தூபம் வந்து கலந்து தயார் பண்ணலாம். இதில் இருக்க எந்த பொருளும் பார்த்திங்கன்னா நம்மளே தயாரிக்க முடியாதுங்க. இது எல்லாமே சித்தர்கள் அருளிய மூலிகை பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்களால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரியான பொருட்கள் தான் பார்த்திங்கன்னா இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி அரைச்சி அந்த பொருட்களை பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணியோட கலந்து அதோட இன்னும் சில பொருட்களை சேர்ந்து நம்ம வீடு முழுக்க காட்டுறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஹோமங்கள் வளர்த்த பலன்களை வந்து கொடுக்கும். அப்படி முக்கியமாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருட்களில் ஒன்று பார்த்திங்கன்னா மருதாணி விதை. இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோரை கிழங்கு.
இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தூய சாம்பிராணி, இந்த சாம்பிராணி வச்சு தான் சாம்பிராணி தூபமே வந்து காட்டுவாங்க.
இதில்
பார்க்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்விப்படாத பொருட்களாக கூட இருக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்களே வீட்டில் தயார் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் கடைகளில் காமிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையை தேடி கண்டுபிடிங்க. அங்கே பார்த்திங்கன்னா இந்த எல்லா பொருட்களும் கிடைக்கும். ஒரு சில பொருட்கள் கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் எங்கள் கூட கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அந்த பொருட்கள் வந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா வெற்றிவேல், கருங்காலி கட்டை, அதுக்கப்புறம் அரசக்குச்சி, ஆலங்குச்சி, நாவல் மரக்குச்சி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூலிகைத்தன்மை அதிகமாக இருக்கும். வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் அப்படின்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா வளைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சடாமாஞ்சி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூலிகை தன்மை அதிகமாக கொண்டது. அடுத்தது அகில், துகில், தேவதாரம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூலிகை பொருட்கள். இந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா சேர்த்து நம்ம சாம்பிராணி தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சந்தனக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து வேப்பங்குச்சி இலைகள், இந்த இலைகள் எல்லாத்தையும் காய வச்சு நம்ம இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் மருதாணி இலை பொடி, இது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அழகு சாதன பொருளாக பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய பொருட்கள். இதை நம்ம பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபத்தில் நம்ம போற்றும் பொழுது அதில் இன்னும் அதிக மகத்துவம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதம் பட்டை பொடி, இந்த பொடி பார்த்திங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொடி பார்த்திங்கன்னா இன்சைடாக பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கிறது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதே நம்ம சாம்பிராணி தூபத்தில் காட்டும் பொழுது அதுலேருந்து வர நறுமணமும் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா சளி இருமலை சரி செய்யக்கூடிய தூதுவளை பொடி. இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம உட்கொள்கிறது ரொம்ப உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதையும் பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபத்துக்காக பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி பொடி. இருமலை குணப்படுத்தக்கூடிய இந்த துளசி பொடி பார்த்திங்கன்னா நம்ம நறுமணத்துக்காக பார்த்திங்கன்னா சாம்பிராணியில் வந்து சேர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நான் காட்டுற எல்லா பொடிகளும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஐம்பது கிராம் பார்த்திங்கன்னா சரியான அளவாக இருக்கும். எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்துகிட்டு நம்ம அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தூள் பண்ணி அதுக்கப்புறம் பொடியாக நம்ம சேர்க்கணும். அடுத்தது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி பொடி, அதுக்கப்புறம் அருகம்புல் பொடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இன்சைட் அவுட் சைடு ரெண்டு விதத்துலையும் நம்மளுக்கு பயன்படும். இன்சைடாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அவுட் சைடாக நம்ம சாம்பிராணி தூபத்தில் வந்து கலக்கும் பொழுது அதிலிருந்து வர நறுமணமும் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் நன்னாரி பொடி, அதுக்கப்புறம் சீந்தில் பொடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் நொச்சி இலை பொடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நறுமணமிக்க பொருட்கள். முக்கியமாக தசாங்கம், தசாங்கம் பற்றி நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து ஜவ்வாது, புனுகு, இது எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா ஹோமங்கள் பூஜைகள் நடத்துகிற இடங்களில் கண்டிப்பாக இது எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. இந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. குங்குளியம், இந்த குங்குளியம் பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணிக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு பொருள். குங்குளியம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாய்க்கடுகு. நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கடுகு மாதிரி தான் இருக்கும். இந்த கடுகு வந்து நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஐம்பது கிராம் அளவு. அடுத்து வெண்கடுகு, இதுவும் ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி மருத்துவ குணம் அதிகம் மிக்க பார்த்திங்கன்னா இந்த மூலிகை பொருட்கள் எல்லாமே வந்து சித்தர்கள் நம்மளுக்கு அருளியது. இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்மளால் தயாரிக்க முடியாது. இது எல்லாமே ஒவ்வொரு மரத்துலையும் ஒவ்வொரு செடி கொடிகள் வேர்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது எல்லாமே ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் வாங்கி எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கட்டைகள் எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா உடச்சி தூள் பண்ணி அதையும் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. இதில் மிக முக்கியமான பொருட்களில் பார்த்திங்கன்னா தசாங்கம் எல்லாத்தையும் வந்து தூள் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் தசாங்கத்தை கடைசியாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தசாங்க பவுட்ரு பார்த்திங்கன்னா தனியாகவுமே நம்ம தூபம் காமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா தனியாகவுமே இதில் அதிக மகத்துவம் கொண்ட தன்மை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை நம்ம சாம்பிராணி தூபத்தில் காட்டும் பொழுது இன்னும் நறுமணமாக இருக்கும். இப்போ இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நம்மளுக்கு ஹெர்பல் மூலிகை பவுட்ரு வந்து கிடச்சிருச்சு. இந்த பொருட்களை பார்த்திங்கன்னா நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு இதை ஆறு மாதம் அளவு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பதிவின் மூலமாக பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சிம்பிளான முறையில் சாம்பிராணி தூபம் வந்து எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தெய்வீக தன்மை கொண்ட மூலிகை பொருளான இந்த சாம்பிராணி தூபத்தை பார்த்திங்கன்னா வீடு முழுக்கம் காமிக்கலாம். வீடு சுபிட்சமாக இருக்கிறதுக்காக வீடு முழுக்கவும் தெய்வீக சக்தி நிறைந்து இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்களும் இந்த சாம்பிராணி தூபம் வந்து தயார் பண்ணி வீட்டில் உபயோகப்படுத்துங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.